அதிமுகவோட கூட்டணி பேசும்போது அப்படியே பேட்டி கொடுக்குறாங்க. அதிமுகவோட எப்படி கூட்டணி பேசுனீங்க? போன தடவை நாலு எம்பி கொடுத்தாங்க, இந்த தடவை அஞ்சு எம்பி கொடுத்துட்டாங்க, ஒரு ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க, தொகை அப்படின்னு ஆரம்பித்து படான்னு நிறுத்திட்டாங்க. அந்த வாயில் வந்துருச்சு. அப்போ தொகையை வச்சு தான், தொகையை வாங்கிட்டு தான் கூட்டணி வச்சுருக்காங்க.
அஞ்சு தொகுதியை வித் ராஜ்யசபா கிடைச்சிருக்கு. நாங்கள் கேட்ட தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்குரிய மரியாதையும் எங்களுக்குரிய அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்டாக கிடைச்சிருக்கு. அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்டாக கிடைச்சிருக்கு. அந்த தொகையும் இந்த சீட்டு கரெக்டாக கிடைச்சிருக்கு.
நான் பல தடவை சொன்னேன், தொகை வாங்குறது தான் உங்களுக்கு வேலைன்னு. ரெண்டாயிரத்தி அஞ்சில் கட்சியை ஆரம்பித்தார் விஜயகாந்த். ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு சட்டசபை தேர்தல் நடந்தது. அதில் தான் பணமே வாங்காமல் தனியாக நின்று ஒரு பத்து பன்னெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கினார். அந்த பத்து பன்னெண்டு சதவீதத்தை வச்சுட்டு அப்புறம் நடந்த அத்தனை தேர்தல்லையும் கமிஷன். ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தொகுதி, பாராளுமன்ற தேர்தல், தனியாக நிற்கிறேன்னு காங்கிரஸ்ட்ட ஒரு பெரிய கமிஷன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்து நாற்பத்தோரு தொகுதின்னு அந்த நாற்பத்தோரு தொகுதிக்கு ஜெயலலிதாவுகிட்டேருந்து வாங்கினது ஒரு பெரிய தனி கமிஷன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ப ரெண்டாயிரத்தி ஆறுக்கு ஆறுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கமிஷன், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு கமிஷன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் மக்கள் கூட்டணி, மக்கள் நல கூட்டணின்னு அதில் பெரிய கமிஷன் சசிகலாட்டிருந்து. அதுக்கப்புறம் போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் கடைசி நேரத்தில் தினகரன் பக்கம் போய் சசிகலாட்டிருந்து வாங்கின பெரிய கமிஷன். ஆக கமிஷன் பார்ட்டியாகவே ஆக்கிட்டாங்க பிரேமலதா. இல்லைன்னா அவர் வந்து விஜயகாந்த் மிகப்பெரிய இடத்துக்கு போயிருப்பார். இந்த அம்மா வாங்கின கமிஷன்னால தான் அவர் வந்து அரசியலில் வெற்றி பெறவில்லை. அதே கமிஷனை இன்றைக்கும் வாய வளரிட்டாங்க தொகை அப்படின்னு சொல்லி. ஸோ தொகை வாங்கி கொண்டு தான் தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு புரியுது. ஏன்னா எடப்பாடி தொகை கொடுக்குறதுல மன்னனாச்சே, எங்களை கூப்பிட்டே தொகை கொடுத்தாருல்ல. அதனால் தொகை தான் திமுக தேமுதிக அதிமுக தேமுதிகவின் கூட்டணியை முடிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது இதிலிருந்து தெரிய வருது. அடுத்தது தினகரன், அந்த ஆர்கே நகர் தொகுதியில் அவர் கதை எல்லாருக்கும் தெரியும், எல்லாம் பணம் கொடுத்தார். அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து மற்ற கட்சிக்காரவங்களாம் பத்தாயிரம் கொடுத்தாங்க ஒரு ஓட்டுக்கு, நான் பணமே கொடுக்குறேன்.
பழனிசாமி கம்பெனி ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்தாங்க. ஓட்டுக்கு ஆயிரம் இல்லம்மா, ரெண்டாயிரம் இல்ல, பத்தாயிரம் கொடுத்தான். ஆனா அந்த மக்கள் ஓட்டு போடல. உங்கள் வீட்டு பிள்ளைங்க எனக்கு தான் ஓட்டு போட்டாங்க.
முதல்ல நாலாயிரம் ரூபா கொடுத்தாரு ஆர்கே நகரில். அந்த தொகுதியில் தேர்தலே நின்று போச்சு, வெற்றி வேலை வச்சு தான் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், என்னடா பண்ண, திருப்பி தேர்தல் வந்தது, இருபது ரூபா டோக்கன் கொடுத்தாரு. எல்லாருக்கும் தமிழ்நாடு பூரா தெரியும் இருபது ரூபா டோக்கன். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பணமே கொடுக்கல, அவர் ஜெயலலிதா அவர்களினுடைய பையன் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் எங்கே ஜெயலலிதாவோட பையன், வளர்ப்பு பையன், அவர் வேறு ஆளாச்சு. வளர்ப்பு பையன் வந்து சுதாகருங்கிறவர், அவர் தான் வளர்ப்பு பையன். இவர் சொல்கிறாரு நான் வந்து ஜெயலலிதா பையன்னு தான் ஓட்டு போட்டாங்க. எவ்வளோ அப்பட்டமான பொய் பாருங்கள். இருபது ரூபா டோக்கன் கொடுத்து வெற்றி வெற்றி பெற்றவர் இவர் வந்துக்கிட்டு டிடிவி தினகரன். இப்போ தேனியில் பணத்தை கொடுத்து எப்படி மோசடி பண்ணி ஜெயிக்கலாம்னு பார்க்குறாரு. எல்லாருக்கும் சொல்கிறேன், தினகரன் ஓட்டு போடுவதற்கு தகுதி இல்லாதவர். அதனால் தேனி தொகுதி மக்களுக்கு சொல்கிறேன், தினகரனுக்கு ஓட்டு போடாதீங்க. என்ன இது விடுறாரு பாருங்க, பணமே கொடுக்காம ஜெயிச்சாராம் ஆர்கே நகரில். இங்கே பயங்கரமான அரசியலில் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி கேடி அரசியல் பண்ணுறவங்க யாரும் கிடையாது அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது ஓபிஎஸ் தேர்தல் பிரச்சாரத்தை போது என்ன சொல்கிறாங்க, நான் முதலமைச்சர் பதவி வச்சுருந்தேன், சின்னம்மா கேட்டாங்கன்னு விட்டு கொடுத்தேன்.
முதலமைச்சராக வரக்கூடிய சூழல் வந்தது. நானே அவர் அவரிடம் கொடுத்து விட்டேன். சின்னம்மார்கள் கொடுத்தார்கள், கேட்டார்கள், நானும் அதையும் கொடுத்து விட்டேன்.
இப்படி ஒரு பயந்தாங்கோலி மனிதரை நான் பார்த்ததே இல்லை. இந்த அம்மாவை எதிர்த்து தான் ஜெயலலிதா அவர்கள் சமாதியில் போய் தியானம் பண்ணார். சின்னம்மா சொன்னதுக்காக பதவி விட்டு கொடுத்தீங்க? உங்களை தாக்குனாங்களா இல்லையா? சசிகலா குடும்பத்தை சேர்ந்தவர்கள் போயஸ் கார்டனில் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களை தாக்குன உடனே அந்த இதோடு தான் வந்து வேதனையோடு வந்து தான் நீங்கள் வந்து தியானம் பண்ணீங்க ஜெயலலிதா அவர்கள். இதில் இப்போ கேட்டால் சொல்கிறாரு, அவங்க கேட்டாங்கன்னு விட்டு கொடுத்தேன். உங்களுக்கும் சும்மா விட்டு கொடுக்கல. அவங்க பிர ஜன அவங்க வந்து முதலமைச்சர் ஆகணுங்கிறதுக்காகத்தான் உங்களை தாக்கி உங்களை விரட்டினாங்க. அதுக்கப்புறம் அவங்க முதலமைச்சராக முயற்சி செய்யும்போது நான்கு வருட தண்டனை உச்ச நீதிமன்றத்திலிருந்து நீ தீர்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் தான் வேறு வழி இல்லாமல் முந்நூறு கோடியை வாங்கிட்டு எடப்பாடிகிட்ட கொடுத்துட்டு போய் எடப்பாடி முதுகில் குத்தினார் முதுகில் குத்தினார் முந்நூறு கோடி வாங்கிட்டு ச இதை வந்துக்கிட்டு முதலமைச்சர் பதவியை விட்டு கொடுப்பது முதுகில் குத்துறதா? அதனால் ஓபிஎஸ்க்கு சொன்னேன், இன்னும் நீங்கள் திருந்தவே இல்லை. அந்த குடும்பத்தால் இவ்வளோ பெரிய பாதிப்புகளை நீங்கள் அடைஞ்சதுக்கு அப்புறமும் திரும்பவும் சின்னம்மா பெருமை சின்னம்மா பெருமைன்னு பேசி கொண்டிருக்கலாமா ஓபிஎஸ்? ஆண்மை உள்ள மனிதராக மாறுங்கள். அரசியலில் தைரியத்தோடு செயல்படுங்க. உங்கள் முதுகில் குத்துனவங்களெல்லாம் எதிர்த்து போராடுங்க, எதிர்த்து பேசுங்க. இப்படிப்பட்ட கோழை அரசியல் ஓபிஎஸ்க்கு நல்லதல்ல அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.